சிரிப்பின் சிறுத்தை, பண்பின் பருத்தி வீரன், வீரத்தில் விருமனாய் திகழும் எங்கள் அண்ணன் கார்த்திக் அவர்களை சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
ஸ்கூலுக்கு போய் படிங்கன்னா பஞ்சு டைலாக் எழுதுதுங்க, என்ன பண்றது உங்களெல்லாம்?
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
ஏன்னா நான்லாம் இருபத்தஞ்சு வயசு, எங்கள் அப்பா எனக்கு சொன்னது அதுதான், இருபத்தஞ்சு வயசுக்குள்ள வாழ்க்கையில் என்ன பண்ண போறேன்னு முடிவு பண்ணிடு அப்படின்னாரு. நானும் பதினெட்டு வயசுல இருந்து யோசிக்கிறேன் என்ன பண்றது என்ன பண்றதுன்னு, என்ன பண்றதுன்னே புரியல. எல்லாரும் வந்து நம்ம பையன் ஒருத்தன் வந்தானே இங்க, யாரு பிரசிடன்ட் நீ தானே, பேசிக்லி லைக் நான் அப்பவே தெரிஞ்சது இன்ஜினியர்னு. அதை ஃபர்ஸ்ட் எதை கத்துக்கிறோமோ இல்லையோ ப்ராஜெக்ட் டைப் பண்ணும்போது பேசிக்லி லைக் வந்துடும். ஸோ என்ன நானும் ரொம்ப இன்ஜினியரிங் தான் படிக்க வச்சாங்க. எப்படி என்ன கனவுல எங்க அண்ணன் வந்து ஃபேக்டரி ஆரம்பிப்பாரு, அதுல போய் நாம அப்படி சின்ன முதலாளியா சேர்ந்துடலான்ற ஒரு நினப்புல அது நடக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் தான் சரி ஏதாவது நீ வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னா படிச்சாகணும், நம்மளா ஒரு பாதையை தேர்ந்தெடுத்துக்கணும்னு போனேன். அப்போ நான் இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஒன்று தெளிவாக புரிஞ்சுது, எனக்கு வந்து இன்ஜினியரிங் எல்லாம் பிடிக்கல, எனக்கு சினிமா பிடிச்சிருக்கு. அது சொல்றதுக்கு ரொம்ப வெக்கமா இருந்துச்சு, ஆனால் அதை சொல்லி தான் ஆகணும். எங்கள் அண்ணனுக்கெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கிடையாது, பட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ நான் தைரியமாக அப்பா கிட்ட சொல்லிட்டு, இல்லைப்பா நான் திரும்பி வரேன், நான் சினிமாவில் ட்ரை பண்ண போறேன், கற்றுக்கணும்னு தான் நினச்சேன். எதுவுமே எனக்கு தெரியாது, கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். ஆனால் இதுதான் அப்படின்னு நான் முடிவு பண்ணதுக்கு அப்புறமா எனக்கு எல்லாமே நடந்துச்சு. அது வரைக்கும் நான் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட். ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறது ரொம்ப கொடுமை. ஞானவேல் சார்கிட்ட நான் பேசியிருக்கேன், நல்லா படிக்கிற பையனை பாராட்டுவாங்க, நல்லா படிக்காத பையனை திட்டுவாங்க, ஆவரேஜ் மார்க் வாங்குறவன கண்டுக்கவே மாட்டாங்க. ரொம்ப கொடுமை அது. ஸோ இனிமே எது பண்ணாலும் பெஸ்டா பண்ணணும்னு முடிவு பண்ணது, எது பிடிக்குது நான் அதை நோக்கி போகணும்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் எல்லாமே மாறுச்சு. அதனால என்ன வேணுங்கிறத சீக்கிரமா டிசைட் பண்ணுங்க. அது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், ஆனால் அதை சீக்கிரமா டிசைட் பண்ணிட்டீங்கன்னா அது நிச்சயமா நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து படிங்க. கல்வி பெரிய ஆயுதமா இருக்கு. இங்க வந்து ஒவ்வொருத்தரும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணும்போது, நாங்கள் அகரமுக்கு வரும்போது ஒவ்வொரு வாட்டியும் அது புதுசாக இருக்கும். ஏன்னா இப்போ யூடியூப்குள்ள போனீங்கன்னா என்ன வாட்ச் புதுசாக வந்திருக்கு, எந்த கார் புதுசாக வந்திருக்கு, அவன் என்ன ட்ரெஸ் வாங்கினா, இதை பற்றியே தான் நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஏன்னா நம்ம அதை தான் தேடி தேடி பார்க்குறோம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரியான செய்திகளை இப்போ கல்யாணி சொன்னாங்க இல்லையா, இதெல்லாம் ஷார்ட்டாக வந்து at least hundred million views போகணும். அப்போதான் மக்களுக்கு இதை பற்றி தெரியும். நமக்கு வந்து பகுதி நேர உதவி கிடைக்கிற பள்ளிகளை பற்றி நமக்கு தெரியுமா, அது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிருக்கோமா? இந்த மாதிரி விஷயங்கள் தான் இங்கே ஷார்ட்ஸாக கட் பண்ணி தயவு செஞ்சு பாப்புலர் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும். இல்லாட்டி நமக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்குது சமுதாயத்தில் நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாமல் போயிடுது. ஸோ அது ரொம்ப அவசியம்னு பார்க்குறேன். இங்கே ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒவ்வொருத்தரும் பகிர்ந்துக்கிற விஷயங்கள் நமக்கு மறுபடியும் மறுபடியும் புது புது விஷயங்களை கற்றுக் கொடுத்துட்டே இருக்கு. இதெல்லாம் நம்ம சமுதாயத்தில் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. மணிப்பூர்லேருந்து ஒரு பாப்பா வந்து இங்கே பேசிச்சு, அது இங்கிலீஷில் பேசிச்சு. அது என்ன பேசுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குமான்னு தெரியலையான்னு தெரியல. அதுக்காக நான் ஒரு வாட்டி சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்கள் ஊரில் வந்து பிரச்சனை நடக்குது, எங்கள் ஊரில் வீட்டை விட்டு வெளியில் போக முடியல, அதனால் எங்கள் ஊரில் நிறையா குழந்தைங்க ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போக முடியல, வீட்டில் உட்காந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுது.
நான் அதிர்ஷ்டவசமா இங்க வந்ததுனால இங்க நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு எங்க ஊருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தயவு செஞ்சு எங்க ஊர்ல இருக்கிற குழந்தைகளுக்கு மறுபடியும் பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போறதுக்கு வழிவகுக்குங்க அப்படின்னு சொல்லி அந்த பாப்பா கேட்டுக்கிச்சு. அது அதை நம்ம அந்த சுச்சுவேஷன் நம்மளால உணர முடியுமா? நம்ம வந்து தமிழ்நாட்டில் இருக்கோம், அதெல்லாம் என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா அங்கிருந்து படிப்புக்காக அந்த பொண்ணு இங்க வந்திருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.